Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே விட்டலாபுரம் என்ற கிராமத்துல தான் அமைந்துள்ளது இந்த அழகிய முருகன் கோயில். வாங்க பார்க்கலாம். திண்டிவனத்தில் இருந்து சரியா பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது விட்டலாபுரம் கிராமம். அந்த அழகிய கிராமத்தில் மலைமேல் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த கோவிலின் நுழைவாயில் உள்ள பாத்தீங்கன்னா இரண்டு சன்னதிகள் இருக்கு. ஒன்னு விநாயகர் சன்னதி, இன்னொன்னு அம்மன் சன்னதி. இதுக்கு நடுவுல ஒரு பெரிய அரச மரம் ஒண்ணு இருக்குங்க. இந்த படிக்கட்டு வழியா தான் நம்ம கோவில் மேல போகணும். வாங்க மேல போய் பார்க்கலாம். இந்த கோவில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலோட வரலாறு இங்க இருக்கிறவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தோம், யாருமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு விட்டலாபுரம் கிராமத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிறவங்களை விசாரிச்சோம். இந்த கோவில் திரு வடிவேல் நாயனார் அவருக்கு சொந்தமான கோயில்னு சொன்னாங்க. ஆனா அவர் காலமாகி பல வருஷம் ஆனதாகவும் இந்த கோவிலை இப்ப அவங்க குடும்பத்தினர் பராமரிச்சுட்டு வர்றதாக சொன்னாங்க. சரி, அவங்கள போய் சந்திக்கலாம்னு பார்த்தா அவங்க பெங்களூர்ல இருக்கிறதுனால அவங்களையும் சந்திக்க முடியல. இந்த மலைக்கோவில சக்திவேல் முருகன் மலைக்கோவில் என்றுன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இடும்பன் சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க. அவருடைய தோள்பட்டையில ஒரு குச்சி வச்சு அந்த குச்சிக்கு இரு முனையும் இரண்டு மலைகளை தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி சிலைய வடிவமைச்சிருக்காங்க. இங்க ஒரு அழகிய சின்னதான ஒரு கால் தடம் ஒண்ணு இருக்குங்க. இந்த கால் தடத்தை தான் முருகன் அவரோட கால் தடம்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட கோபுரத்தை பாத்தீங்கன்னா அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஆனா சரியான பராமரிப்பு தான் இல்ல. ரொம்ப வருஷமா பழமையான கோயில தாங்க இருக்கு. இந்த கோவிலை வரும் நாட்கள்ல திரு வடிவேல் நாயனார் குடும்பத்தினர் கும்பாபிஷேகம் செய்ய போவதாக சொன்னாங்க. ஆனா அவர்களை நம்ம தொடர்பு கொள்ள முடியல. இந்த கோவிலை அரசோ இல்ல அறநிலைத்துறையோ இல்ல வடிவேல் நாயனார் வாரிசுகள் யாராவது இத மறுசீரமைச்சு இந்த கோவிலை மீட்டு அழகு சேர்க்கும் விதமாக கும்பாபிஷேகம் நடத்தணும் தாங்க இந்த ஊர் மக்களோட பெரிய மிகப்பெரிய ஆசையே.